ஒருமுறை MGR அவர்கள் காரில் படப்பிடிப்பிற்கு சென்று கொண்டிருந்த சமயம் திடீரென்று காரின் அடியில் தரதரவென்று சத்தம் வரவே என்னவென்று MGR அவர்கள் காரை விட்டு இறங்கி சென்று பார்த்தபோது காரின் அடியில் குரங்கு ஒன்று சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது. உதவியாளர்கள் குரங்கினை வெளியே கொண்டு வந்தார்கள். உயிருக்கு போராடும் அந்த குரங்கானது MGR அவர்களை பார்த்து கைகூப்பி வணங்கிவிட்டு மாண்டு போனது. உடனே MGR அவர்கள் தனது காரில் இருந்த தண்ணீரில் குளிப்பாட்டி உரிய முறையில் பால், பூக்கள் வைத்து நல்லடக்கம் செய்தார். உதவியாளர்கள் MGR அவர்களை பார்த்து, என்னங்க அண்ணா, குரங்கிற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்கள் என கேட்க MGR அவர்கள், இந்த குரங்குதான் ராமருக்கு பல உதவிகள் புரிந்தது. எனது பெயர் கூட ராமச்சந்திரன்தான். ஏதோ ஒரு வகையில் என்னை காப்பாற்ற அது நமது வண்டியில் சிக்கி இறந்துவிட்டது என கூறிவிட்டு தனது பயணத்தை மேற்கொண்டார். ஜெய் ஆஞ்சநேயா.